இங்கே இந்த போர்டு வந்து நான் சம்டைம் வந்து ரீசெண்டாக பார்த்துட்ருக்கேன், இந்த மாதிரி மந்த்லி ஃபுட்டு அவைலபிள் அப்படின்ட்டு. நேற்று தம்பி வந்து இங்கே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னா போல். ஸோ எப்படி இருக்குன்றது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். நான்வெஜ் மீல்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஸோ நல்லாயிருக்கு. பட் என்ன ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வந்து சரி, இப்போ இதுக்கப்புறம் நம்ம விசாரிக்கணும், அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து என்னென்ன தராங்க, என்ன ஏதுன்ட்டு டீட்டெயில் பார்க்கணும்.
நேம் ரமேஷ். இங்கே இது வந்து அம்பாலில் மெஸ்ஸுன்ட்டு இருக்குது, ஈக்காட்டுத்தாங்கல்ல இருக்குது. ஈக்காட்டுத்தாங்கல் எங்கன்னா next to Guindy and in between of Kasi தியேட்டர்கிட்டே இருக்குது. இந்த பிரான்ச் இதை ஓப்பன் பண்ணி நியர்லி ஒன் இயர் ஆக போகுது சார். பெக்யூலியராக two thousand five hundred three times food கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்டென்ஷனில் ஓப்பன் பண்ணியிருக்கு சார். ஆரம்பித்ததுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா இது வெளி வெளியூர்லேருந்தும் இங்கே வந்துடுறாங்க, chennai க்கு வந்துடுறாங்க. பட் அவங்களுக்கு பேசிக்காக அஃபெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் ஸ்டேல அஃபெக்ட் ஆகிறாங்க. மெஜாரிட்டி ஆஃப் ஷாப்பில் வந்துட்டு ஸ்டே கொடுக்க முடியுது. ஃபுட்டுன்றது அவங்களுக்காக தனிப்பட்ட முறையில் எங்களால் செய்ய முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மகிட்ட வேலை பார்க்குற பசங்களுக்கும் நான் ஹண்ட்ரடு அந்த மாதிரி கொடுத்து பார்த்துருந்தேன், அவங்களால ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணது தான் இது. ஸோ ஹண்ட்ரடில் முடியலன்னும் போது நம்ம டுவெண்ட்டி ஃபைவ்க்கே கொடுக்கணுன்னு டிசைட் பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கேன். பட் இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸு இம்பார்ட்டன்ட் நிறையா வருவாங்களான்னு பார்த்தா அவங்க இல்லை. மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஐடி பீப்புள் நிறையா சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா இது வெளி வெளியூர்லேருந்தும் இங்கே வந்துடுறாங்க, chennai க்கு வந்துடுறாங்க. பட் அவங்களுக்கு பேசிக்காக அஃபெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் ஸ்டேல அஃபெக்ட் ஆகிறாங்க. மெஜாரிட்டி ஆஃப் ஷாப்பில் வந்துட்டு ஸ்டே கொடுக்க முடியுது. ஃபுட்டுன்றது அவங்களுக்காக தனிப்பட்ட முறையில் எங்களால் செய்ய முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மகிட்ட வேலை பார்க்குற பசங்களுக்கும் நான் ஹண்ட்ரடு அந்த மாதிரி கொடுத்து பார்த்துருந்தேன், அவங்களால ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணது தான் இது. ஸோ ஹண்ட்ரடில் முடியலன்னும் போது நம்ம டுவெண்ட்டி ஃபைவ்க்கே கொடுக்கணுன்னு டிசைட் பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கேன். பட் இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸு இம்பார்ட்டன்ட் நிறையா வருவாங்களான்னு பார்த்தா அவங்க இல்லை. மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஐடி பீப்புள் நிறையா சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹோம்மேட் ஃபுட்டுன்றது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது சார். ஒரு நாள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம், அடுத்த நாள் நம்ம போகிறோமா இல்லையான்றது தெரியாது. இது நாங்கள் சாப்பிட்ற சொல்கிறது வந்து தேர்ட்டி டேஸும் வரணும். ஸோ தேர்ட்டி டேஸுக்கும் வரும்போது அந்த இப்போது சாம்பார் பவுடராக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், வாங்கி வாங்கி பண்ணோம். பட் வாங்குறத விட அதை ஏன் செய்ய முடியாதான்னு கேட்கும்போது இந்த அக்கா அவங்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இல்லைப்பா எனக்கு தெரியும் அப்படின்னாங்க. ஸோ இப்போதைக்கு முடிஞ்ச அளவு மிளகாத்தூள்லேருந்து எல்லாமே அரைச்சி யூஸ் பண்ணுறோம். அப்படி கொடுக்கும்போது என்னென்னா ஒன்றும் ருசியும் நல்லா இருக்குது, வீட்டு சாப்பாடோட டேஸ்ட் நல்லா இருக்குது, ம மக்களும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ கீரை கொடுக்குறோன்னா அதுக்கு ஒரு கஸ்டமர், கருவாட்டு குழம்பா அதுக்கு ஒரு கஸ்டமர், இப்படி ஒவ்வொருக்கும் செப்பரேட் கஸ்டமர்ஸும் க்ரோத் இருக்குது. வீட்டில் கிடைக்காததும் இங்கே கிடைக்குதுன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு வராங்க. வீட்டை மறந்துட்டு வரவங்களுக்கு வீட்டு சாப்பாடு திடீர்னு இந்த இது கேட்குறாங்க, அக்கா மொச்சக்கொட்டை போட்டு வைக்க முடியுமா கேட்க கேட்க நாங்களும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வீட்டில் வீட்டில் அம்மா மாதிரி தான் அவங்க பண்ணுறதெல்லாம். ஸோ அதனால் பண்ணி கொடுக்குறாங்க சார். அதோட இதுக்காகவே ரெஸ்பான்ஸ்க்காகவே நிறைய கஸ்டமர் வராங்க சார். ஃபுட்டுன்றதில் சாப்பாடு கொடுக்கணும் முடிவு பண்ணதுக்கப்புறம் சிங்கிள் மெனுவாக மல்டிபிள் மெனுவான்னு டிஸ் டிஸ்கஷன் வரும்போது சிங்கிள் மெனுனா நம்ம கொடுக்குறத அவங்களுக்கு திணிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இல்லாமல் சாய்ஸஸ் வைக்கணும்னு முடிவு பண்ணோம். சிங்கிள் சாய்ஸ் வைக்காமல் மல்டிபிள் மல்டிபிளாக வச்சோம். காலையிலன்னு பார்த்தீங்கன்னா இட்லி இருக்கும், தோசை இருக்கும், பூரி இருக்கும், பொங்கல் இருக்கும். ஸோ பிடிச்சது சாப்பிட்லான்ற மாதிரி கான்செப்ட் வச்சோம். மத்தியானம் ஃபுல் மீல்ஸு வச்சுருந்தோம். ஃபுல் மீல்ஸும் இருக்குது, வெரைட்டி ரைஸும் இருக்குது. நைட்டுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை அந்த மாதிரி கொடுத்தோம். இப்போ அந்த கன்சிஸ்டன்சி பார்த்து பார்த்து என்ன ஆனாங்கன்னா மந்த்லியும் வராங்க, டெய்லி ஹோட்டல் மாதிரி ரெகுலர் கஸ்டமர்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹோட்டலில் வரும்போது பார்க்கும்போது நீங்கள் நார்மலாக சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு தனி கேபின் வச்சுருக்கீங்க, உங்கள் மந்த்லி பேஸ்டு சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்டு கஸ்டமர்ஸுக்கு ஒரு தனி கேபின் வச்சுருக்கீங்க. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி ஸ்ட்ரைக் ஆச்சு? இது ஒர்க் அவுட் ஆகுதா ரியலாக?
இது மிக்சிங்கில் இருக்கும்போது எங்களுக்கு என்னென்னா அவங்க மந்த்லியாக இது பண்ணுறது சொ சொல்லாமல் கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தோம். ஸோ அதனால் என்னன்னா இப்போ பார்ட்டிஷனே ரெண்டாவது ஸ்ப்ளிட் பண்ணுற மாதிரி இப்போ ஒரு ஐடியா பண்ணோம். ஸோ அவங்களுக்கு செப்பரேட் இது அவங்களுக்கும் இதே சிக்ஸ் டேபிள் செவன் டேபிள்ஸ்னு போட்டு அதே தேர்ட்டி ஃபார்ட்டி மெம்பர்ஸ் உக்கார மாதிரி பண்ணிட்டோம். இந்த பக்கம் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி மெம்பர்ஸ் உக்கார மாதிரி பண்ணிட்டோம். அப்படி பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் டிவிஷன்ஸ் மாதிரி இருக்குது, ஆனால் ஃபுட்டு ஒன்று தான். ஸோ நம்ம இவங்க மந்த்லியா இல்லையான்றது குழப்பம் இல்லாமல் ஒரு கிளாரிட்டியாக பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. குவாலிட்டி வைஸ் மெயின்டைன் பண்ணுறது சிம்பிள் தான் சார். மக்கள் ஜாஸ்தி ஆதரவு கொடுக்க கொடுக்க இது பழக்கமாயிடும். நம்ம சாப்பிட்றோம், வீ வீட்லேயும் சாப்பிட்றாங்க, எல்லாருமே சாப்பிடணும் போது அதில் போயிட்டு கலப்படம் அது நம்மளுக்கு பிடிக்காத விஷயமா இருந்தது. ஸோ சாப்பிட்றத கொடுப்போம், மக்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் சார் உள்ளே வந்திருக்கோம். அது டூ ஃபைவ்ன்னும் போது அதான் சொல்கிறேனே, ஐடி பீப்புளில் மற்றவங்களும் யங்ஸ்டர்ஸ் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்துடுறாங்க. சண்டேஸ் லீவ் விட்றாங்க, அந்த மாதிரி விடுறாங்க. பட் இங்கே வந்துட்டு அந்த சாய்ஸஸும் நாங்கள் கொடுக்கல சார். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஒர்க் பண்ணுறதுக்கு என்னவோ அதை தான் சார் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா அந்த ஒரு நாள் லீவ் விட்டாலும் என் கஸ்டமர்ஸ் சஃபர் ஆவாங்கன்றது என் ஃபீலு. பசிக்கும், தூங்கி எந்திரிச்சா பசிக்கும். ஸோ அவங்கள கிளாரிஃபை பண்ணுறதுக்காகவே இது பண்ணுறேன். இந்த மாஸ்டர் விட்டு போயிடுவாங்க, அந்த மாஸ்டர் விட்டு போயிடுவாங்க. இப்போ த்ரீ டைம்ஸுமே வேறு வேறு மாஸ்டரும் போட்டு வச்சாச்சு சார். இவங்க இல்லைனா அவங்க, அவங்க இல்லைனா அவங்க, அந்த மாதிரி. மத்தியானம்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு லேடிஸ் தான் சமைக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது ப்ரிஃபர்டு கொடுத்தாச்சு. நைட் டைம்னு பார்க்கும்போது பரோட்டா அது இதுன்னு கேட்டாங்க, கொடுக்க வேணான்னு பார்த்தோம். பட் கஸ்டமரோட ரெக்வெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் sir.
Monthly two two thousand five hundred தான். இது ரேட்டு ரேட்டு பார்த்தா நல்லா தான் நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக தான் இருக்குது ஃபுட்டும். மார்னிங் வந்து இட்லி இட்லி பூரி பொங்கல் அதெல்லாம் போடுவாங்க. அப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து மீல்ஸு, அப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாம் இருக்குது. ஈவினிங் நைட்டுக்கு வந்து புரோட்டா, தோசை, இட்லி அதெல்லாம் நல்லா நல்லா தான் இருக்கும்.